HEART ATTACK ஒருத்தருக்கு இருந்துக்கிட்டேலாம் இருக்காது. ஹார்ட் அட்டாக்குங்கிறது அந்த டைம் தான். HEART ATTACK வந்தவங்க யாருமே சும்மாலாம் உட்கார முடியாது. சிவியர் பெயின் இருக்கும். எங்கே வலிக்குன்னா இப்படி பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படியே ஒரு அழுத்துற மாதிரி ஒரு வலி இருக்கும், அழுத்துற மாதிரி கடுமையான வலி இருக்கும், தாங்க முடியும், சுருண்டுருவாங்க. அதோடு அசோசியேட்டடாக சிலருக்கு வாமிட்டிங் இருக்கும், சிலருக்கு எக்ஸசிவ் ஸ்வெட்டிங் இருக்கும், பயங்கரமாக வேர்த்து கொட்டும், வேர்த்து கொட்டும். அவங்களே ஒரு ஒரு பயம் கொடுத்துரும். அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு பயத்தோடு தான் இருப்பாங்க. பயங்கரமாக வலிக்குது, ஏதாவது பண்ணுங்கள், ஊசியை போட்டுருங்கம்பாங்க. இது ஹார்ட் ஹார்ட் அட்டாக்குங்கிறது இரு இருதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களை நூறு சதவீதம் அடைப்பு வர்றது. எல்லாருக்கும் அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் அடைப்பு இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு வயசு பையனுக்கு கூட இருக்கும், ஐம்பது சதவீதம் அடைப்பு இருக்கும். நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகிட்டா அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட். இருதயத்தில் மூணு இரத்த குழாய் இருக்குது. இடது பக்கம் இரத்த குழாய், வலது பக்கம் இன்னொன்று சுற்றி வர்றது சர்க்கம்ப்ளெக்ஸ் ஆர்டரின்ட்டு மூணு இரத்த குழாய் இருக்குது. இதில் எதில் வேணாலும் அடைப்பு வரலாம். லெஃப்டில் வரலாம், ரைட்டில் வரலாம். லெஃப்ட்டு தான் ப்ராமினெண்ட்டாக இருக்கும், பெரிய இரத்த குழாய். ரைட்டு சின்னது, சர்க்கம்ப்ளெக்ஸ் அதை விட சின்னது. இந்த எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இருக்க அடைப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக எப்போ மாறுதோ அப்போ தான் வலி சிவியராக வரும். வலி இல்லாமல் வர்றது வந்து ரொம்ப ரேர். அது அட்வான்ஸ் டயபெட்டிக், கண்ட்ரோல் இல்லாத டயபெட்டிக் பேஷண்ட்டு, வயசான ஆட்களுக்கு வலி இல்லாமலும் இருக்கலாம். சைலண்ட் HEART ATTACK. அவங்களுக்கு அந்த வலியை வந்து வலி மாதிரி சொல்ல தெரியாது. என்னமோ பண்ணுதுமாங்க, பசி இல்லைம்பாங்க, பசி இல்லை, வாந்தி வர மாதிரி இருக்குது, ரெண்டு நாளாக சாப்பிடவே முடியலம்பாங்க. அவங்க அதுவும் HEART ATTACK சிம்டமாக இருக்கும் ஓல்டு ஏஜில், வயசானவங்களுக்கு அல்லது சுகர் பேஷண்ட்டுக்கு. மற்றபடி நான் சொன்ன கார்டினல் சிம்டம்ஸ்லாம் இருக்கும். இவங்களுக்கு முன்னால் கொஞ்சம் நடக்கும்போதும் கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருந்திருக்கலாம், ரெண்டு நாளாகவே மாடிப்படி ஏற முடியாமல் இருந்திருக்கலாம், அல்லது நடக்கும்போது ஒரு வலி வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டா குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா அடப்பு வந்து எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் போகும்போது அந்த நெஞ்சில் வலி வரும். இங்கே நின்றுட்டாங்கன்னா அந்த டிமாண்டும் சப்ளையும் பே மேட்ச் ஆயிரும். நீங்கள் நடக்கும்போது டிமாண்ட் அதிகமாகும். இரத்த குழாய் இரத்த நாளங்கள் வந்து நல்லா இல்லைன்னா அந்த தசைகளுக்கு தேவையான சப்ளை கிடைக்கலன்னா தான் பெயின் வருது. அது பேர் இஸ்கீமிக் பெயின். இஸ்கீமிக் ஆன்ஜைனல் பெயினும்பாங்க அல்லது இஸ்கீமிக் பெயினும்பாங்க. ஆன்ஜைனாங்கிறது தான் இருதயத்துக்குள்ள இஸ்கீமியா. அந்த பெயின் வந்ததுன்னா நடக்கும்போது வலி வரும், டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். பேசாமல் நின்றுட்டாங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நடக்கும்போது டிமாண்ட் அதிகமாகுது, இங்கே அடப்பு இருக்கனால சப்ளை கூட முடியல, இரத்த குழாய் விரிஞ்சு கொடுக்கல. அப்போ சப்ளை அதே டிமாண்டு, சப்ளை அதே இருக்குது, டிமாண்டு கூடுது. அப்போ டிஸ்மே மிஸ்மேட்ச் வரும்போது பெயின் வரும்.
சிலருக்கு. அப்போ நடக்கும்போது சார் நான் முன்னால் நாலு சுற்றலாம் ரவுண்டு அடிச்சிருவேன், இப்போ ரெண்டு சுற்று போகும்போதே ஒரு மாதிரி இருக்குது, உட்காந்துக்கிறேன் நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ அது கா HEART ATTACK வரப்போகுதுங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. இதான் டிப்பிக்கல் இருதயத்தினுடைய வலி, அந்த மாதிரி இருக்கும். வலி வந்துட்டுனா இசிஜியில் தான் தெரியுமானா சிலருக்கு இசிஜியில் கூட தெரியாது. பொதுவாக தொண்ணூறு சதவீதம் இசிஜியில் தெரியும். இசிஜியில் அந்த எஸ்டி எலிவேஷன் முதல்ல முதல் இது வந்து ஒரு வேவ் வந்து டிப்ரெஸ் ஆகும், அப்போ சப்ளை குறையா இருக்குன்னு அர்த்தம். கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகும்போது அடுத்த வேவ் வந்து அந்த டி வேவ்ங்கிறது வந்து கோவிங் இப்படி மேலே போயிடும். அந்த இடத்துக்கு சப்ளை கிடைக்கலன்னா மேலே போயிடும். கம்ப்ளீட்டாக சப்ளை இல்லாமல் அந்த தசை கெட்டு போச்சுன்னா அது வந்து டி வேவ் இன்வெர்ட் ஆகிடும். அது இப்படி அப்ரைட்டாக இருக்க வேண்டியது இப்படி கீழே நேர் இருக்கும். அப்போ இது ரீசெண்டாக வந்திருக்கு அட்டாக்கு, நேற்று முந்தாள் வந்திருக்கணும், அல்லது முன்னாலே ஓல்டு அட்டாக்கு. இல்லை சார் நான் எனக்கு முன்னாலே HEART ATTACK வந்து ஆறு மாதம் முன்னால் அட்மிட் ஆயிருக்கேன்பாங்க. அப்போ இது ஓல்டு இன்ஃபெக்ஷன், இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. இந்த அந்த சேஞ்சஸை வச்சு நம்ம சொல்லிடலாம், இப்போ ரீசெண்டாக உள்ள HEART ATTACKான்னு கண்டுபிடிச்சிடலாம். மற்றபடி பெயின் இல்லாமலும் இருக்குது. சிலருக்கு ஃபஸ்ட்டில் பார்க்குற இசிஜியில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் டிப்பிக்கலாக சிம்டம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து அப்சர்வேஷனில் வச்சுருக்கணும். ஆறு மணி நேரம் கழிச்சு ரிப்பீட் இசிஜி எடுத்தோன்னா திரும்ப அதில் பாசிட்டிவாக இருக்கும். நாலு மணி நேரம் கழிச்சு ஆறு மணி நேரம் கழிச்சு நம்ம ரிப்பீட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும் சிலருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருக்குது. ரெண்டு மூ ரெண்டு இசிஜி எடுத்து தெரியாமலே போய் ஒரு இருதய டாக்டரே செத்து போனார். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, ஒரு நாற்பதினாயிரம் ஆப்ரேஷன் பண்ண ஒரு இருதய டாக்டர் மும்பையிலையா குஜராத்தில். அவர் வந்து நைட்டு வீட்டில் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவருக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, இசிஜி எடுத்து பார்த்துக்காரு, ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, அதையும் பண்ணிட்டார். பண்ணிவிட்டு திரும்ப ஒரு மாதிரி இருந்திருக்கு, அப்பவும் போய் பார்த்துருக்காரு, இசிஜி இல்லை, அதுலேயும் சேஞ்சஸ் இல்லை. அதனால் வீட்டிலே படுத்துட்டு காலையில் எழுந்து குளிக்கிறதுக்கு போய் பாத்ரூமில் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காரு, அங்கேயே அவ்வளோதான், அவரோட முடிவு அங்கே தான் இருந்திருக்கு. அதனால் இசிஜி சேஞ்ச் இல்லைங்கிறக்காக வேண்டி சிம்டம், பேஷண்ட்டுடைய ஹிஸ்ட்ரி, அவன் என்ன சொல்கிறாங்கிறத கவனமாக பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அவங்கள அப்சர்வேஷனில் வச்சுருக்கணும். என்சைம் ஸ்டடின்னு இருக்குது, அந்த ட்ரோப் டீன்னுட்டு அந்த திசுக்களுக்கு சப்ளை கிடைக்காத போது சில சில என்சைம்ஸ் வந்து பிளட்டில் ரிலீஸ் ஆகும். அதை நீங்கள் ஒரு சின்ன கார்ட் டெஸ்ட்டில் பத்து நிமிஷத்தில் பார்த்துடலாம். அந்த ட்ரோப் டி ஒரு குட்டி பர்டிகுலர் இதுக்கு மேலே பாசிட்டிவ் அப்படின்னா இன்ஃபாக்ஷன் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இசிஜி சேஞ்ச் இல்லாட்டி கூட அது பாசிட்டிவ்னா நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அந்த ரத்த கட்டி உண்டாகுது, அதை கரைக்கிறக்குரிய மருந்துகள் கொடுக்கணும். அதனால் ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய அடுத்த ஃபேக்டர்ஸ் என்னெல்லாம் இருக்குது. ஸ்மோக்கராக, பீடி சிகரெட் குடிங்க இருபத்தஞ்சி வயசுலேயே HEART ATTACK வரலாம், பொசுக்கண்ணையும் போயிடலாம். என்ன பீடி குடிக்கிறவங்களாம் பயமாக இருக்கா? பீடி குடிக்க தானே பயப்படணும். நம்ம ஆட்கள் யாரும் பீடி குடிக்கிறது இல்லை, சிகரெட் தானே குடிக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பன்னெண்டு வயசு பன்னெண்டு வயசுலேருந்து பீடி குடிப்பானா, பதினெட்டு வயசில் அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமா முடிச்சுட்டு மெஜரா கோர்ஸுக்கு அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போகிறதுக்காக வேண்டி பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு வாமிட் பண்ணியிருக்கான். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, அடுத்த பஸ்ஸுக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்கான். ஹாஸ்பிட்டல் கொண்டு வர வழியிலே முடிஞ்சு போனான். ஹிஸ்ட்ரியை கேட்டால் அவன் பன்னெண்டு வயசுலேருந்தே பீடி குடிக்கிறான். நான் டெய்லி பத்து இருபது பீடி குடிப்பான். அதனால் HEART ATTACKங்கிறது பீடி குடிக்கிறவங்களுக்கு வயசு கணக்கு கிடையாது. அவன் பதினஞ்சு வயசில் வலிக்கிறனாலும் பயமாக தான் இருக்கும். எங்களுக்கு பயமாக இருக்கும், அவனுக்கு பயமே இருக்காது. இப்போ பார்க்குற டாக்டர் பயமாக இருக்கும், பொசுக்குன்னு போயிடுவானோன்னு பயமாக இருக்கும். அதனால் பீடி பிள்ளைகள் குடிக்காமல் பார்த்துங்க. பெரியவங்க வீட்டில் குடிக்கிறவங்க அதனோட விட்டுருங்க, அது பெரிய டேஞ்சர், தலைக்கு மேலே கத்தி நிற்கிற மாதிரி. அதனால் அவங்க அடுத்தடுத்த ஃபேக்டர் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது HEART ATTACK வந்திருக்கா, அண்ணனுக்கு தம்பிக்கு சித்தப்பா பெரியப்பாவுக்கு வந்திருக்கா, அது ஒன்று. ஏஜ், அவங்க வயசு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலேயா, அது ஒன்று இருக்குது. டயபெட்டிஸா, இதெல்லாம் பார்க்கணும். ஹைப்பர் டென்ஷன் இருக்கா, இதெல்லாம் கான்ட்ரிபியூட்டிவ் ஃபேக்டர்ஸ். ஸ்மோக்கரா, இதெல்லாம் சேர்ந்து இருந்தேன்னா ஒரு சின்ன சிம்டம் சொன்னால் கூட அவனை அப்சர்வேஷனில் வச்சுருக்கணும். வச்சு அவனை பார்த்து இல்லைன்னு உறுதி பண்ண பிறகு வெளியில் அனுப்பலாம். மற்ற பேராமீட்டர்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணணும். டயபெட்டிஸ் இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணணும், சுகர் இருந்தால், பிபி இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணணும், கொலஸ்ட்ரால் கூட இருந்தால் அதுக்குரிய மாத்திரை கொடுக்கணும். வயசை ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர், எதெல்லாம் நம்ம வந்து மாடிஃபை பண்ண முடியுமோ, பிபியை குறைச்சிடலாம், சுகரை குறைச்சிடலாம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கூட்டிக்கலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு எதெல்லாம் நம்ம வந்து நம்மளால் முடியுமோ அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணோன்னா இருதயத்தை பாதுகாத்துக்கலாம்.